ஒரு தமிழ் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு சவால் ஏற்பட்டுச்சு. தமிழில் வந்து ஒரு ஆறு கடலில் கலக்கக்கூடிய இடத்துக்கு என்ன பேர் சொல்லுவோம்? அடுத்தோடனே முகத்துவாரம் சொல்லுவோம். அது சமஸ்கிருதம். அப்போது தமிழில் பேர் இருக்காதா அப்படின்னு கேட்டால் களிமுகம் சங்க இலக்கியத்தில் வருது. நான் ஏற்கனவே சொன்னபடி களின்னா உவத்தன்மையுடைய தண்ணீர், முகம், இந்த இரண்டு சொற்களுடைய கூட்டு தான் அது. சில பேர் சங்கு முகம்னு சொல்லுவாங்க, அதுவும் இந்த இரண்டு சொற்களுடைய கூட்டு தான். ஆனால் முப்பத்தி மூன்று ஆறுகள் கடலில் கலக்கக்கூடிய தமிழ்நாட்டில் அதற்கென்று ஒரு தனிச்சொல் இல்லாமல் இருக்குமா என்ற ஆய்வை நான் தொடங்கினேன். அப்படிப்பட்ட ஆய்வு தேடிக்கிட்டே இருக்கேன். என்னுடைய காடோடி நாவலில் ஒரு இடத்துல அந்த வார்த்தையை குறிப்பிட போகும்போது கண்டுபிடிக்க முடியாமல் நுழைமுகம்னு ஒரு சொல்ல நான் அறிமுகப்படுத்தினேன். இருந்தாலும் எனக்கு அதில் திருப்தி கிடையாது. ஆனால் என்னுடைய இதில் ஒரு தடவை நான் கன்னியாகுமரிக்கு போயிருந்தேன். கன்னியாகுமரியில் மருந்துவாழ் மலைன்னு ஒன்று இருக்குது. ஒரு நாள் அதிகாலையில் இந்த மலையில் ஏறணும். ஏன்னா அங்கேருந்து மேலேருந்து பார்த்தா சூரிய உதயம் நல்லா தெரியும்னு சொன்னோன்னே நண்பர்களோட, கன்னியாகுமரி நண்பர்களோட மேலே ஏறி உட்காந்துருந்தேன். உட்கார்ந்து இருக்கும் போகும்போது எதையாச்சும் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது நண்பர் சொன்னாரு, அந்த பொழியில் இருக்குல்ல அந்த பொலி, அந்த பொலின்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தாரு. எனக்கு அந்த வார்த்தை புதுசாக இருந்துச்சு. என்ன சொல்றீங்கன்னு கேட்டேன். அதாங்க அந்த பொலி அப்படின்னாரு. பொலின்னா என்னங்க எனக்கு தெரியலன்னு. அப்போ சொன்னாரு, இந்த ஆறு போய் சேருது இல்லை கடல்ல, அதாங்க பொழின்னாரு. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. இப்படி ஒரு வார்த்தையை தானே தேடிக்கிட்டோம், ஏன் அதை பொழின்னு சொல்றீங்கன்னு. அவர் சொன்னார், எனக்கு தெரியாது, ஆறு கடலோட சேர்ற இடத்த எங்கள் ஊரில் பொழின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, கூட முடைய போகும்போது இப்படி வர அந்த கூட வயம் இப்படி சேர இடமும் பொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இரண்டு இடங்கள் கூடும் இடம், புணரும் இடம் பொழி அப்படின்னு நினச்சிட்டு உடனே தமிழ் லெக்சிகன்ல பொழிக்கு என்ன இருக்குன்னு தேடி பார்க்குவேன். அது என்ன சொல்லுது, கடலுக்கும் ஆற்றுக்கும் இடையில் உள்ள சிறு மணல் மேடுன்னு. அந்த மணல் மேடு என்கிறது கோடை காலத்தில் மட்டும்தான் இருக்கும். ஆற்றுல வந்து நன்னீர் வெள்ளம் வந்தால் கரைஞ்சு போயிடும். ஆக எனக்கு என்னமோ சொல்லுவாங்களா, யுவேகான்னு கத்துன மாதிரி ஏறக்குறைய பதினைந்து ஆண்டுகள் தேடி அந்த பொழி என்ற சொல் கிடைத்தவுடன் இன்றைக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கின்றதோ அதை முகத்துவாரம் என்றோ களிமுகம் என்றோ சொல்லுவதில்லை, அதை பொழி என்றே நான் குறிப்பிடுகிறேன். அப்படிப்பட்ட எல்லா இடத்துக்கும் எல்லாத்துக்குமே இந்த சூழலியலோடு பொருந்தி வரக்கூடிய ஒரு மொழியாக அது இருக்கு.